அருமையான இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற Kovai Kudirupor Munnetra Sangaத்தினுடைய தலைவர் KR Selvakumar அவர்களே, பொதுச் செயலாளர் ஸ்ரீகாந்த் அவர்களே, பொருளாளர் திருமுருகன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் சங்கர் நாராயணன் அவர்களே, சுப்பிரமணியன் அவர்களே மற்றும் சக நிர்வாகிகளே, உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் இனிய மாலை வணக்கம். முதன்மை சிறப்பு விருந்தினராக வருகை தர இருக்கின்ற SMP Murugan அவர்களே, அருமையான இந்த மாலை வேளையிலே பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வு என்ற தலைப்பை குறித்து பேச வருகை தந்திருக்கின்ற இரண்டு மருத்துவர்களான டாக்டர் ரவி அவர்களே, டாக்டர் CP Perumal அவர்களே, உங்களுடைய பேச்சை கேட்பதற்கு உங்களில் ஒருவனாக, மக்களில் ஒருவராக நானும் காத்திருக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. அருமையான இந்த சுதந்திர தின விழா, நேரம் அதிகம் எடுத்துக்கொள்வதில்லை. காரணம், இந்த மழை பெய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றது. என்னுடைய உரை ரத்ன சுருக்கமாக முடித்துக் கொள்கின்றேன். சுதந்திர தின விழா, 79வது சுதந்திரம். மிகச் சிறப்பான இந்த சுதந்திர விழா பல இன்னல்களை இந்தியா தாங்கி தன்னிச்சையாக வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. பூமியிலேயே புதையல் என்று சொன்னால், எப்படி பூமியிலே ஒரு புதையல் என்று சொன்னால் அது இந்தியா, அது மாற்று கருத்து இல்லை. அப்படிப்பட்ட அனைத்து வளமும் உள்ள, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? அந்த காலகட்டத்தில் வந்து டச்சுக்காரர்களும் பிரிட்டிஷ்காரரும் போர்ச்சுகீசியர்களும் வந்து இறங்கின இடம் மற்ற நாடுகள் அல்ல, இந்தியா தான். இந்தியாவில் தான் அனைத்து வளங்களும் உள்ளன. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வளம் பொருந்திய, நீங்கள் -0க்கும் நம்மளால் நம்ம இந்தியாவில் உள்ள இடங்கள் இருக்கின்றது. அப்புறம் வந்து +35க்கும் இருக்குது நம்மகிட்ட. இந்தியாவில் வந்து அனைத்து வளங்களும் உள்ள பகுதி. நீங்கள் இயற்கையும் இருக்கும், கனிம வளங்களும் இருக்கும், அனைத்து வளங்களும் பொருந்திய ஒரே நாடு. அதான் சொன்னேன், இந்தியாவினுடைய அதாவது உலகத்தினுடைய புதையல் என்பது அது இந்தியா தான். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு உலகத்திலே நாம் இருக்கின்றோம். அந்த அறிவியலை நேசித்த ஐயா அவர்கள் சொன்னார்கள், அப்துல் கலாம் ஐயா அவர்கள், நீங்கள் மீண்டும் ஒரு முறை மனித பிறவி எடுத்தால் எங்கே பிறக்க வேண்டும் என்று சொன்னீர்கள் என்று கேட்டதற்கு, நான் மீண்டும் ஒரு பிறவி எடுக்க வேண்டும் என்று இருந்தது என்று சொன்னால் நான் இந்தியாவின் ஒரு குடிமகனாக பிறக்க வேண்டும் என்று சந்தோஷமாக கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு பூமியில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டும். அடுத்ததாக பிளாஸ்டிக் ஒழிப்பு, அதாவது நம்மளுடைய என்விரான்மெண்டல் பிரச்சனைகள் நிறையா இருக்குது. இந்தியாவில் வந்து நிறையா நம்மளுடைய பாப்புலேஷன் வந்து ரொம்ப அதிகம். இப்போ பல கண்ட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட பெரிய பெரிய கண்ட்ரிகள்லாம் இருக்கும். அமெரிக்கா நம்மளோட பெரிய கண்ட்ரி, ரஷ்யா நம்மளோட மிகப்பெரிய கண்ட்ரி. இந்த சைனாவை விட இன்னைக்கு நாம் வந்து உலகத்தில் வந்து மக்கள் தொகையில் 141 கோடி தாண்டி போயிட்டு இருக்கோம்.
அப்போ இவ்வளோ மக்கள் நம்ம வந்து வாழக்கூடிய இடத்துல வந்து நிறைய பொல்யூஷன்ஸ் பிரச்சனைகள் நிறைய வர ஆரம்பிச்சுட்டு இருக்கு. நிறைய வாகனங்கள் வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு வாகனம் இருக்கு, நம்ம இன்னைக்கு வீட்டுக்கு 4 வாகனங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து கார்பன் நிறைய வருது, கார்பன் டை ஆக்சைடு நிறையா வெளியே வர ஆரம்பிச்சுட்டு இருக்கு. மக்களுக்கு வந்து ரொம்ப சுகாதார கேடுகள் நிறையா வந்துட்டு இருக்கு. அதனால வந்து இதையெல்லாம் மக்களுக்கு எவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. நான் மருத்துவர் திரு பகவதிகுமார், நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் திரு SMP Murugan அவர்களை வருக வருக என்று Kovai Kudirupor Munnetra Sangam சார்பாக வரவேற்கின்றோம். எனவே அந்த அவரோட பேசிட்டு தான் இருந்தேன். திரு டாக்டர் பகவதி அவர் பெருமாள்கிட்ட பேசிட்டு இருந்தேன். சார் வந்து நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கு. இப்போ 30 வயசுக்கு மேலே வந்துச்சுன்னாச்சுன்னா ஸ்ட்ரோக் வருது, ஹார்ட் அட்டாக் வருது. 35 வயசை தாண்டியாச்சுன்னா சுகர் இல்லாத நபர்களே இல்லை. இது குடியிருப்போர் நல சங்கம். இந்த சங்கத்துக்கு நீங்கள் வந்து பிளாஸ்டிக் ஒழிப்பை மட்டும் பேசக்கூடாது. மக்களுக்கு வந்து மக்களுடைய அன்றாட வாழ்வாதாரம் எப்படி இருக்கணும் அது குறித்து நீங்கள் கொஞ்சம் பேசுங்கன்னு சொன்னோம். கண்டிப்பாக பேசுவதாக சொன்னார்கள். ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்கு. உடல்ல வந்து உபாதைகள், தினம் ஒரு உபாதைகள், பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. ஒரு முறை யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, இது வந்து இந்த மெடிக்கல் இன்னைக்கு பல பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சுட்டு, ஒரு மருத்துவத்துக்கு ஒரு மெடிசன் எடுத்தோம்னா அடுத்தது சைடு எஃபெக்ட்ன்றான், அதுக்கு அடுத்த இன்னொரு சைடு எஃபெக்ட். வீட்டில் வந்து இன்னைக்கு பணம் இருக்கோ இல்லையோ, வீட்டுக்கு ஒரு பேக் இருக்கு, பேக்கு நிறையாக வந்து மாத்திரை இருக்கு. அந்த ஒரு சூழல் நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். மருத்துவர் ஐயா அவர்கள் பேசுவதற்கு வாய்ப்பு அளித்து உங்களிடம் நிறைய ஆலோசனைகளை கேட்பதற்கு தயாராக இருக்கின்றோம். நீங்க வந்து பிளாஸ்டிக், நம்மளுடைய என்விரான்மெண்டல் மற்றும் எல்லாத்தையும் தாண்டி ஹெல்த் இஷ்யூவை பற்றி நீங்க ரெண்டு மருத்துவர்களும் ஒரு ஒரு தலைப்பை எடுத்து பேசினால் நம்முடைய குடியிருப்போர் நல மக்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் ஏதுவாக இருக்குன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.